இயேசுவை பாருங்க, பவர் இருந்தது, நினைச்சாருன்னா எரிச்சு இது பண்ண முடியும். ஆனால் அன்பு தான் வெளிப்படுகிறது. பரவாயில்ல, அவன் ஊரை விட்டு வரட்டினான்னா பரவாயில்ல. அவரே சொல்கிறார், இவங்களுக்கே சொல்லி கொடுத்தாரு, போயா ஒரு ஊருக்கு போ, சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணி, உள்ளே வராதான்னா காலில் இருக்கிற தூசியை தட்டி விட்டுட்டு அடுத்த ஊருக்கு போ, உன்னை எங்கே ஏற்றுக்கொள்கிறாங்களோ அங்கே போ அப்படிங்கிறாரு. அவனை உள்ளே உள்ளனா அவனுக்கு ஒரு காட்டு காட்டுனாரா? ஹலோ, அவனுக்கு உன் பவரை காட்டு, இயேசுவின் நாமத்தில் உன்னை சபிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சபிச்சு அவனை கரிச்சு கொட்டு அவன் வீடு பற்றிக்கிட்டு ஏறிட்டோம் அப்படின்னாரா? கிடையவே கிடையாது. வேணான்னா விடு, அடுத்த ஊருக்கு போ அப்படிங்கிறாரு. பவரை கண்ட்ரோல்டாக பயன்படுத்த வேண்டும். அது இயேசுகிட்ட கற்றுக்கலாம். அதான் சொல்கிறாரு, அவர் மனத்தாழ்மை உள்ளவர். அதான் அங்கே இயேசுடைய விசேஷம். பவர்ஃபுல் மட்டும் இல்லை, அவர் வல்லமை நிறைந்தவர் மட்டும் இல்லை, ரொம்ப மனத்தாழ்மையும் உள்ளவராக இருக்கிறார். பவர் யாருக்கு கொடுக்குறோன்றது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் பாருங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். புருஷனுக்கு கடவுள் பவரை கொடுத்துருக்காரு. ரொம்ப டேஞ்சரான விஷயம் அது. ஒரு ஆள் கையில் பவரை கொடுத்தீங்கன்னா அவன் ஏறி மிதிப்பான். கவனிச்சிங்களா? பவரை ஒரு ஆள் கையில் கொடுத்தீங்கன்னா அன்பு அவனுக்கு இல்லைன்னா, டிசிப்ளின் இல்லைன்னா, தெளிந்த புத்தி இல்லைன்னா, அறிவு இல்லைன்னா ஏறி மிதிக்கிறவனாக இருப்பான். ஏன்னா பவர் இருக்குதுல்ல, ஆணை கொஞ்சம் வித்தியாசமாக கொண்டு பண்ணிட்டார், அவனுக்கு பலன் கொஞ்சம் அதிகம். அதனால பவர் இருக்குதுன்னு அவனுக்கே தெரியுது. நம்ம ஒன்று போட்டால் விழுந்துருவாளாக்கும், நம்மளுக்கு பயப்படணுமாக்கும். அதனால தான் பாருங்க, மற்ற ஆண்களோட போய் சண்டை போடுறதுக்கு அவன் பயப்படுவான், மனைவி கிட்ட வீரத்தை காட்டுவான். ஏன்னா அங்கே போனால் உதவணும், அவன் திருப்பி போட்டான்னா என்ன பண்ணுறது? அதனால் வீட்டில் வந்து ஒன்றும் முடியாத மனைவி கிட்ட உன்னை போட்டேன்னா பாரு அப்படிம்பான். அதான் பவர் இருந்ததுன்னா கூட அந்த ஆணவம் வந்துடுது. அதுதான் உலகம். அதுதான் இந்த உலகத்தில் இருக்கிற பாவத்தின் மூலமாக உண்டாகிற காரியம். ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு என்ன வழங்கணும்? ஆமாம், எனக்கு பவரை கொடுத்துருக்காரு, என் குடும்பத்துக்கு சம்பாதிச்சு போடுறதுக்கு பவரை கொடுத்துருக்காரு, என் குடும்பத்தில் எல்லாம் சரியாக இருக்குதான்னு பார்க்குறதுக்கு பவரை கொடுத்துருக்கிறாரு, அவர்களை பாதுகாக்க எனக்கு பவர் கொடுத்துருக்கிறாரு, அவர்களை பராமரிக்க எனக்கு பவர் கொடுத்துருக்கிறாரு, அவர்களை நல்லா கவனித்து நல்லா திட்டமிட்டு இந்த குடும்பத்தை நல்ல திசையில் கொண்டு போகிறதுக்கு எனக்கு பவர் கொடுத்துருக்கிறாரு, கொடுங்கோல் ஆட்சி மாதிரி பண்ணுறதுக்கு இல்லை அப்படின்றத தெரிந்து புரிந்து கொண்டு அப்படி நடந்து கொள்ள வேண்டும். பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும். எல்லாரும் சொல்லுவோம், பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும்.